ஹாய் அப்பா கை போடுவாங்க. எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு கடவுள் தரிசனம். மின்விளக்கு அலங்காரத்தில் கோபுரம் மினுக்குகிறது. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் டிஎம்எஸ் பாடலை கேட்டால் நாத்திகவாதிக்கும் பக்தி வந்துவிடும். காவடி எடுத்தபடி படியேறுபவரின் அரோகரா கோஷத்தில் குலுங்கி குலுங்கி குழையும் மலை. வழியெல்லாம் இடம் வலம் கொட்டி கிடக்கும் கடைகள். பொரிகடலை வியாபாரிக்கு படியளக்கும் சாமிகளாய் பொறு வாங்கியவர்கள் தந்தனர். சுடச்சுட மக்காச்சோளத்தில் முந்தியது அவன் வியாபாரம். மகன் அழுது அடம்பிடித்து வாங்கிய பொம்மையில் கடைக்காரன் முகத்தில் சிரிப்பு. ஐஸ்கிரீம் வியாபாரம் உருகி ஓடியது. இளவட்டங்கள் சிலர் வாழைக்குமரிகள் கடக்கும் போதெல்லாம் அரோகரா என்ற கோஷத்தில் முருகனுக்கும் வியர்த்திருக்கும். கடவுளை கண்டுவிட்டு கீழே இறங்கும் படிகளில் செடிகளாய் வேர் கொண்ட மனிதர்கள் ஐயா தர்மம் பண்ணுங்க என்றதும் பத்து ரூபாய் நீட்டினேன்.